அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் Wake Up Dead Man A Knife of Mystery இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். நியூயார்க் மாநிலத்தோட வடக்கு பகுதியில் ஒரு முன்னாள் குத்துச்சண்டை வீரரான ஃபாதர் ஜட் டுப்ளெக்ஸி வந்து ஒரு முரட்டு டீ கடையாளரை தாக்கி குற்றத்திற்காக தண்டிக்கப்படுறாரு. அதுவும் சாதாரண தண்டனை கிடையாது. அந்த ஊரை விட்டு ஒரு கிராமப்புற சர்ச்சுக்கு வந்து அவரை வந்து மாற்றுறாங்க. அங்கே வந்து என்ன சர்ச்சுனா வந்து ஒரு லேடி ஆஃப் ப்ரிஃபோச்சர் ஃபார்ச்சுடேட் என்ற அந்த தேவாலயத்தின் தலைவராக இருப்பவர் மான்செஸ்டர் ஜெஃபர்டன் விக்ஸ். இந்த விக்ஸோட குடும்ப பின்னணி சற்றே இருண்டது. அவங்க தாத்தா வந்து ரெவண்ட் ஃப்ரெண்ட்ஸ் விக்ஸ் வந்து தேவாலயத்தின் சொத்துக்களுக்காக விக்ஸோட தாயார் கிரேஸை அங்கேயே வந்து தங்க வைக்கிறாரு. அதனால வந்து அவர் இறந்த பிறகு அந்த சொத்து வந்து மாயமாகுது. ஆத்திரமடைந்த கிரேஸ் வந்து தேவாலயத்தை சூறையாடி அங்கே இருந்த சிலுவையை உடைக்கிறாரு. இந்த உடைத்த சிலுவையோட விக்ஸு மரத்தை விக்ஸு வந்து பிடிவாதமாக வந்து மறுத்து விட்டார். விக்ஸோட ஆவேசமான வெறுப்பு நிறைந்த பிரகாசங்கள் மக்களை வந்து தேவாலயத்தை விட்டு விரட்டி அடித்தன. இது இயல்பாகவே ஃபாதர் ஜட்டுக்கும் விக்ஸுக்கும் இடையில வந்து மோதலை வந்து உருவாக்கியது. ஒரு புனித வழி நாள் வந்து ஆராதனை போது மான்சிங் விக்ஸுக்கும் திடீரென கொல்லப்படுறார். சேமிப்பு கிடங்களில் வந்து அவர் பிணமாக வந்து கிடைக்க அவர் முதுகுல குத்தப்பட்டிருக்க ஒரு வித்தியாசமான ஆயுதம் ஒரு சாத்தானோட தலை வடிவிலான விளக்கு அலங்காரம். அது முன்பு ஃபாதர் ஜட்டு தான் வந்து ஒரு பார்ல இருந்து திருடி தேவாலய ஜன்னல் வழியாக வந்து வீசியிருந்தார். அதனால் சந்தேகத்தின் நிலை வந்து ஃபாதர் ஜட்டு மேலே வந்து படுது. காவல்துறை தலைவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து புகழ்பெற்ற தனியார் துப்பாக்கியாளரை வந்து இதை கேஸை வந்து விசாரிக்க வந்து அனுப்புகிறாரு. அவர் பேர் வந்து பெனிட் பிளாக்கு. பிளாக் என்ன பண்ணுறாருன்னா வந்து ஃபாதர் ஜட்டின் வந்து குற்றமற்ற தன்மையை நம்பி காவல்துறையின் எதிர்ப்பை மீறி அவரை வந்து தனது உதவியாளராக சேர்த்துக்கொள்கிறார். விசாரணையில் வந்து பல திடுக்கிடும் தகவல்களை வந்து வருது. அதாவது விக்ஸி இறப்பதற்கு முன்பு வந்து தனது ஆதரவாளர்களை வந்து கைவிட்டதாகவும், தன் தாத்தாவின் புதையலை கண்டுபிடித்து விட்டதாகவும், தனது கள்ள தொடர்பு மகனான அரசியல்வாதி மகன் வந்து டிராவன்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட இணைந்து வந்து அரசியல் வந்து நுழையிறதுக்கு திட்டம் இருக்கிறதாகவும் தெரிய வந்து. ஆனால் பிராண்டினோட விசாரணையின் போது வந்து பிடிக்காத ஜட்டு வந்து தனது மத பணியிலே வந்து கவனம் செலுத்த வந்து விசாரணை வந்து விளைக்கிறாரு. அன்றைக்கி நைட்டு ஒரு விசித்திரமான சம்பவம் நடக்குது. இரவு விக்ஸ் வந்து கல்லறையிலேருந்து வெளியேறி தோட்டக்காரர் சாம்சனை வந்து தழுவதை வந்து ஜட்டு வந்து பார்க்குறாரு. அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து துரத்தும் போது வந்து தாக்கப்படுறாரு, மயக்கம் பண்ணிடுறாரு. கண் விழித்து பார்த்தா வந்து அருகில் வந்து சாம்சனோட சடலம். ஜட் வந்து சரணடைய வந்து முயல்றாரு. ஆனால் வந்து பிளாக் வந்து தடுக்கிறாரு. பாரிலிருந்து காணாமல் போன ரெண்டாவது சாத்தான் அலங்காரத்தை வந்து பிராங்க் வந்து கவனித்தார். அதை திருடியது வந்து ஊர் முகத்ததாக இருக்க நாட் ஷாப்புங்கிறது தான். பிராங்கும் ஜட்டும் மருத்துவரோட வீட்டுக்கு போக அங்கே ஒரு தொட்டி அமிலத்தில் வந்து ஒரு இது வந்து கிடைக்குது. தொட்டி அமிலத்தில் வந்து மருத்துவரோட உடலும் விக்ஸோட உடலும் வந்து கரைந்து கொண்டிருப்பதை வந்து பார்க்குறாரு. பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. மறுநாள் காலையில் வந்து தேவாலயத்தை வந்து அனைவரும் வந்து கூடுறாங்க. மருத்துவர் not shop தான் வந்து விக்ஸை வந்து கொன்றார் என்று பிளாங்க் வந்து விவரிக்க வந்து தொடங்குறாரு. ஆனால் பாதியிலே வந்து பிளாங்குக்கு வந்து ஒரு பொறி தட்டுது. விக்ஸு உயிர் தெரிந்ததும் வந்து சாம்சனோட கொலையும் வந்து தன்னால் விளக்க முடியவில்லை என்று கூறி விசாரணையை திடீர்னு வந்து நிறுத்துறாரு. கூட்டமும் வந்து அங்கே கலையுது. காவல்துறை வந்து ஜட்டை கைது செய்த முன்னால் வந்து விக்ஸோட முன்னாள் உதவியாளர் மார்த்தா வந்து உடனே வந்து உண்மையை வந்து உடைக்கிறாரு. அந்த புதையல் வேறு எதோ விட விக்ஸோட தாத்தா இறக்க முன்னே விழுங்கிய வந்து ஒரு விலைமதிப்பற்ற வைரம் தான். விக்ஸோட தாயார் கிரேஸ் தேடியதோ அதை தான். ஃபாதர் ஜட்டோட நேர்மையாக வந்து ஈர்க்கப்பட்ட மார்த்தா இந்த உண்மையை வந்து விக்ஸிடம் வந்து கூறுறாரு. ஆனால் விக்ஸ் வந்து அந்த பிணத்தை வந்து தோண்டி வைரத்தை எடுக்க திட்டமிட்டதை வந்து மார்த்தா வந்து உணர்ந்தார். அவரது வெறுப்பு பிரச்சாரத்தை நிறுத்த மார்த்தாவும் மருத்துவரும் இணைந்து விக்ஸை கொல்ல திட்டமிட்டனர். தேவாலயத்தின் மீதான நம்பிக்கையை மீட்டெடுக்க,
அது மட்டும் இல்லாமல் வந்து தேவாலயத்தோட நம்பிக்கையை மீட்டெடுக்க வந்து தோட்டக்காரரை வச்சு விக்ஸை வந்து உயிர் தெளியதான் வந்து நாடகம் ஆடியிருக்காங்க. வைரத்தை எடுக்க சம்சன் தன் கல்லறையை வந்து தோண்டினார். அது மட்டும் இல்லாமல் கல்லறையை தோண்டினதுக்கப்புறம் வந்து பேராசை கொண்ட மருத்துவர் நாட் வந்து சாம்சனை வந்து கொண்டு வந்து பழைய வந்து ஜட்மேனை வந்து போட்டார். வைரத்துக்காக மார்த்தாவையும் கொல்ல முயன்றார். மார்த்தா வந்து சாமர்த்தியமாக தனக்காக வைத்திருந்த விஷயத்தை வந்து மருத்துவருக்கு கொடுத்துட்டாரு. உண்மையை சொல்லி முடித்த மார்த்தாவும் மயங்கி விழுந்தாங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே மீதமான விஷயத்தை வந்து அறிந்திருக்காங்க. இந்த பிளாங்க் முன்பை வந்து யூகிச்சாலும் வந்து மார்த்தா தானாக முன் வந்து உண்மையை சொல்ல வாய்ப்பளித்தார். மார்த்தா தனது கடைசி நிமிடத்தை கிரேஸ் உட்பட அனைவரிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஃபாதர் ஜட்டு அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்க மார்த்தா வந்து இறக்குறாங்க. அவங்க கையில் இருந்த அந்த வைரமாக வந்து கீழே விழுது. ஒரு வருடம் கிடைக்குது. ஃபாதர் ஜட் வந்து தேவாலயத்தை வந்து மீண்டும் வந்து திறக்கிறாரு. இப்போ அதோட பேர் வந்து அவர் லேடி ஆஃப் பெர்பெச்சுவல் கிரேஸ். அந்த வைரத்துக்காக அரசியல்வாதி சை மிரட்டினாலும் அதை பற்றி தெரியாது என்று அனைவரும் வந்து சாதிச்சாங்க. துப்புர பிளாங்கும் விடையளித்தார். வந்து புதிய நம்பிக்கையுடன் மக்கள் முதல் ஆராதனை தேவாலயத்துக்காக நுழைகிறாங்க. ஆனால் அந்த வைரம் எங்கேன்னு அந்த தேவாலயத்தை புது சிலுவைக்குள்ள வந்து ஃபாதர் ஜெட்டா வந்து பத்திரமாக மறைக்க வைக்கப்பட்டு இருக்குது. அதை காட்டினோடனே வந்து படம் வந்து முடியுது. நன்றி.